ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு ஃபஸ்ட்டே தமிழில் இயல் ஒன்று வந்து ஃபுல்லாகவுமே நடத்தி உங்களுக்கு பதிவிட்டிருப்பேன். இப்போ வந்து நம்ம சிலபஸின் அடிப்படையில் நான் உங்களுக்கு தமிழ் இலக்கணத்தை வந்து நடத்தி கொடுத்துட்றேன், சரிங்களா? அதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பேசிக்லேருந்து போயிடலாம். ஆல்ரெடி படித்தவங்களுக்கு வந்துட்டு இது நல்லா வந்து மனதில் பதியறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இனி புதுசாக படிக்க போகிறவங்களுக்கு நல்லா அவங்க ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கணம், தமிழ் எழுதி போட்டுற பாருங்கள். இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் கூட எழுதி வச்சுக்கோ, ஒன்று எழுதிக்கோங்க பாயிண்ட்ஸாக, இல்லைனா ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வச்சு பிடிஎஃப் மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். சரிங்களா? அது என்னென்னு பார்க்கலாமா? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணிங்க. இது எல்லாமே இலக்கணம். எழுத்து இலக்கணம் அப்படின்னு எழுதணும். சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இலக்கணம் சொல்கிறோம். இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழில் எப்படி கிராமர் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. இப்போது இஸ்ஸு இது ப்ரெசண்ட்டுக்கு, வாஸ் வந்து முடிஞ்சதுக்காக, இறந்த காலத்துக்காக யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இதை மாற்றி யூஸ் பண்ணால் அந்த வார்த்தையை நம்ம தப்பாக பேசுகிற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால தான் நம்மளோட தமிழ் மொழியை பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் துணை புரிவது தான் நம்மளோட இலக்கணங்க. சரிங்களா? ஓகேங்க. இப்போது இலக்கணத்தில் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு பழமையான இலக்கண நூல் எதுன்னு பார்த்தோம், தொல்காப்பியம் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? தொல்காப்பியத்தை தொடர்ந்து வந்தது என்னதுங்க? நன்னூல். நம்ம என்னதான் பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம் அப்படின்னு சொன்னாலும் கூட நன்னூல், அதாவது நன்னூலுங்கிறது யார் எழுதுனாங்கன்னா பவனந்தி முனிவர். இது நம்ம லெவன்த்து புக்கில் படிப்பாங்க, பவனி பவனந்தி முனிவர் பற்றி. பவனந்தி முனிவர், சரிங்களா? இவர் இவர் எழுதின அந்த இலக்கணத்தை தான் நம்ம இப்போ வந்துட்டு பின்பற்றி கொண்டு வருகிறோம்னு சொல்லப்படுதுங்க. சரிங்களா? ஸோ இந்த பவனந்தி முனிவர் வந்துட்டு எழுத்து இலக்கண பிரிவுகளை வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, பனிரெண்டு பிரிவுகளாக பிரிக்கிறார். அதற்கு ஒரு பாடல் இருக்குது, நான் உங்களுக்கு எழுதி காமிக்கிற பாருங்க. இப்போ நம்ம நன்னூலில் குறிப்பிட்டுள்ள எழுத்திலக்கண பிரிவுகள் பனிரெண்டு அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். அது ஒரு பாடல் வரியில் குறிப்பிட்டிருப்பாங்க. எண், பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை, முதல், ஈறு, இடைநிலை, போலி என்றா, முதல், ஈறு, இடைநிலை, போலி என்றா, பதம், புணர்ப்பு என பன்னிரு பாற்று அதுவே. இப்படிங்கக்கூடிய பாடல் வரி மூலமாக நம்மளுக்கு குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்னங்க இதில் பன்னெண்டு இருக்கும் பாருங்கள். எண், சாரிங்க, எண், பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை, முதல், ஈறு, இடைநிலை, போலி, பதம், புணர்ப்பு, இந்த பன்னிரு இது எல்லாம் தான் எழுத்திலக்கண பிரிவுகள்னு நன்னூலில் நம்மளுக்கு, நன்னூலுங்கிறது என்னங்க? இலக்கண நூல், நன்னூலில் குறிப்பிட்டிருக்காங்க. யாருங்க? பவனந்தி முனிவர். எண்ணுனா என்னங்க? எண்ணு அப்படிங்கிறது எழுத்துக்களோட எண்ணிக்கைங்க, சரிங்களா? இப்போ நான் இது தனித்தனியாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். எழுத்துக்களின் எண்ணிக்கை என்னன்னா ஃபஸ்ட் ஒன் எண் அப்படின்னா எழுத்துக்களின் எண்ணிக்கை, சரிங்களா? கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். செகண்ட் ஒன், எண்ணுக்கு அப்புறம் என்ன பார்த்தோம்? பெயர். இந்த பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த எழுத்துக்கள் இருக்குது பாருங்கள், அதுக்கு வந்துட்டு ஒரு பெயர் வச்சுருப்பாங்க என்னென்னு. இப்போது நான் அந்த எண் வந்துட்டு என்னென்னு சொல்லிடுறேன் இதுலேயே உங்களுக்கு. எழுத்துக்களோட எண்ணிக்கை என்னென்னங்க? மொத்தம் இருநூற்றி நாற்பத்தி ஏழு வந்துட்டு எண்கள் மொத்தம் தமிழ் எழுத்துக்கள் நம்மளுக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதில் வந்து ஃபஸ்ட் என்னங்க? பனிரெண்டு, பதினெட்டு, இருநூற்று பதினாறு, கடைசியாக ஒன்று. இது என்னென்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன் பாருங்கள்.
பனிரெண்டு உயிரெழுத்து, இதுதான் இதனுடைய பெயர், உயிர் எழுத்து. சரிங்களா? பெயர் இருக்குது பாருங்க, இதுதான் அதோட பேர். இது வந்து எண் அப்படிங்கிறது இந்த எழுத்துக்களோட எண்ணிக்கை. இந்த எழுத்துக்கள் இருக்குல்ல, உயிரெழுத்து பனிரெண்டு, பதினெட்டு மெய் எழுத்து, இது உயிர்மெய் எழுத்து. இது ரெண்டையும் இதையும் இதையும் பெருக்கி கிடைப்பது தான் நம்மளுக்கு உயிர்மெய் எழுத்து. சரிங்களா? இது வந்து ஆயுத எழுத்து. ஸோ இவ்வாறாக நம்மளோட எழுத்துக்களை வந்து பிரித்து அதற்கு அழகாக பெயரும் வந்து இட்டிருக்காங்க. சரிங்களா? மூன்றாவது முறை. முறைங்கிறது அ, ஆ, இ இப்படின்னு லைனாக முறைப்படிதான் கடைசியில் அவ்வண்ணா முறைப்படிதான் அமைய வேண்டும் அப்படிங்கிறதாங்க முறை. பிறப்பு தோன்றும் இடத்தின் அடிப்படையில் வர்றதாங்க பிறப்பு. அது வந்து நம்மளுக்கு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா மார்பு, தலை, கழுத்து, மூக்கு, இதன் அடிப்படையில் அமையும். சரிங்களா? இது ஒரு டிராயிங் மாதிரி வரைஞ்சி எந்தெந்த எழுத்துக்கள் எந்தெந்த இடத்துல பதினெட்டு எழுத்துக்களும் வந்துட்டு பிறக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தனியாக சொல்லித்தரேன். உயிரெழுத்து எப்படி பிறக்குது, மெய்யெழுத்து எப்படி பிறக்குதுன்னு ஒரு தனி டிராயிங் மாதிரி போட்டு சொல்லித்தரேன். உங்களுக்கு மைண்டில் அப்போ தான் நிற்கும். சரிங்களா? அடுத்து உருவம் அப்படிங்கிறது என்னென்னா, இது இப்படி தான் அதோட உருவம் இருக்கணுங்கிறது. இப்போ ஆனா இப்படி தான் இருக்கும், ஏனா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கக்கூடிய உருவம். இப்போ இந்த ஆவுக்குமே ஒரு இது இருக்குதுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிற எழுத்தோட இந்த முதுகுக்கு பின்னால் இருக்குது பாருங்கள், இது ஒரு கோடுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு அம்பு மாதிரி இருக்குது. வேட்டைக்கு வந்துட்டு வேட்டையாடுறதுக்கு மனுஷன் வந்துட்டு முதுகில் சுமந்துட்டு போகிற அம்பு கூட்டை வந்துட்டு குறிக்குது அப்படின்னு கூடி இதைய சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆங்கிற எழுத்து மனுஷனை குறிக்குது. சரிங்களா? ஆ என்னும் எழுத்து என்ன சொல்கிறாங்க, மனிதனை குறிக்குதுன்னு ஒரு அர்த்தமும் உண்டு. சரிங்களா? ஓகேங்க. இப்போது நம்ம சில இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்க. எண் பார்த்தோம், பெயர், எண், பெயர், முறை, பிறப்பு, உருவம். உருவத்தை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இப்போ ஒரு இது ஒரு எழுத்து இருக்கு இல்லைங்களா, இதைத்தான் நம்ம உருவம்னு சொன்னோம். அதை வந்து நம்ம என்னன்னு சொல்லலாம், வடிவம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? வடிவம். ஓகேங்களா? அடுத்து மாத்திரை.
இதான் நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய ஆறாவது மாத்திரை. சரிங்களா? இந்த மாத்திரையை வந்துட்டு எப்படின்னா இதுக்கும் வந்து தனியான தனியான வகுப்பு நான் வந்து சொல்லித்தரேன். ஏன்னா நம்ம இது காலையில் பார்த்தோம் இல்லைங்களா? குறில் குறில் எழுத்து நம்ம என்னென்ன இருக்குது? ஆ இருக்குது, ஆ அப்புறம் வந்து ஈ இருக்குது, ஆ இ உ இருக்குது, ஏ இருக்குது, ஓ இருக்குது. இந்த ஐந்துமே குறில் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். குறில் எழுத்துக்களை ஒலிக்க நம்மளுக்கு வரக்கூடிய மாத்திரை அளவு என்னங்க? ஒன்று அப்படின்னு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு நெடில் எழுத்து. நெடில் எழுத்துக்கள் என்னென்ன? இதோட நெடில் எழுத்துக்கள் தான் வரும். ஆவண்ணா, ஈயண்ணா, ஊவண்ணா, ஏ அண்ணா, ஐயண்ணா, அவ்வண்ணா. ஏழு வந்துருச்சா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இன்னொன்று மிஸ்ஸிங் ஆகுதே. ஆ ஆ அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ. ஓ எழுத மறந்துட்டேன் பார்த்தீங்களா? ஓ. இந்த ஏழும் வந்துட்டு இது வந்து ஒரு மாத்திரை அளவு, இது வந்து ஒரு மாத்திரை அளவு, இது இவைகளெல்லாம் நெடிலெல்லாம் இரண்டு மாத்திரை அளவு. அப்புறம் இதில் இன்னொன்று ஒன்று இருக்குதுங்க, அதுதான் நம்மளோட ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து, அப்புறம் மெய் எழுத்து காலையில் பார்த்தோம் இல்லைங்க, அதுதான். இது ரெண்டுமே நம்மளுக்கு என்னங்க, ஆயுத எழுத்தும் மெய் எழுத்தும் நம்மளுக்கு அரை மாத்திரை அளவு ஒலிக்கும். இதான் மாத்திரை அளவுங்க. சரிங்களா? சரிங்க. இப்போ நான் எழுதி போட்டதில் என்னென்ன? எண்ணு, அப்புறம் பெயர், பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை, அப்புறங்கிறது முதல், ஈறு, இடைநிலை. நான் இப்போ எதுக்கு இத்தனை டைம் எழுதி போகிறேன்னா நீங்கள் இப்போவே மைண்டில் ஏற்றிக்கணும். ஏன்னா இவங்க ஏற்றுற டஃப்னஸ்க்கு எப்படி வேணாலும் கேள்விகள் கேட்கலாம். சரிங்களா? நம்ம எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கணுங்க. பதம், புணர்ப்பு, இதில் மொத்தம் எத்தனைங்க இருக்குது? பன்னிரெண்டு இருக்குதுங்க. இந்த பன்னிரெண்டில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் இந்த எண்ணுங்க, எண் முதல் இந்த போலி வரைக்கும் எத்தனை இருக்குது? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இந்த பத்தையும் நம்ம என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்தையுமே எழுத்து இலக்கணம், எழுத்தின் அகத்திலக்கணம். சரிங்களா? இந்த கடைசி இருக்கக்கூடிய பதம், புணர்ப்பு, இது ரெண்டுமே எழுத்தின் புறத்திலக்கணம்.
சரிங்களா? சரிங்க. இப்போ என்னென்ன பார்த்துருக்கோம்? எண், பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை, முதல், ஈறு, இடைநிலை, போலி, இந்த பத்துமே எழுத்தின் அகத்திலக்கணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து எழுத்தின் புறத்திலக்கணம் எது எதுங்க? பதமும் புணர்ப்பும். இந்த பதமும் வந்து செவன்த் புக்கில் நம்மளுக்கு வரும். நான் அதையும் வந்துட்டு உங்களுக்கு தனியாக சொல்லித்தரேன். இந்த புணர்ப்பு நம்ம காலையில் பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது தமிழ் கூட்டல் எங்கள், தமிழெங்கள், இது ரெண்டும் சேர்ந்து புணருது, சேருது இல்லைங்களா? லேனு, இதான் புணர்வு, புணர்ச்சி. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப பெரிய கிளாஸாக அதை எடுத்தால் தான் உங்களுக்கு புரியும். தமிழெங்கள், இதுக்கு தான் நிறைய விதிகள் இருக்குது. காலையில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரு இரண்டு விதி சொல்லி கொடுத்துருப்பேன் இல்லைங்களா? ஓகேங்களா? அதுதான். இப்போ முதல்னா என்னங்க? முதல்னா ஒரு மொழிக்கு முதலில், ஒரு சொல்லுக்கு, ஒரு சொல்லோட முதல்ல வர்றதாங்க. ம் அதுதான் முதல் வரக்கூடிய எழுத்து, முதல் எழுத்து. ஈறு அப்படிங்கக்கூடியது என்னென்னா கடைசியில் வர்றது, இடையில வர்றது இடைநிலை. போலி அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொல் அதே போலயே வர்றது. இருங்க, நான் வேறு ஸ்க்ரீன் மாற்றிக்கிறேன். ஓகே, இப்போது ஒரு சொல்லுன்னு சொன்னனுங்களா? சொல். ஓகே, நம்ம இப்போ போலி பார்க்கணும். சொல்லு முடிச்சாச்சு. போலி, போலி வந்து என்னென்னா அஞ்சு, அஞ்சு. இதை நம்ம எப்படி எழுதலாம்? ஐந்துன்னு எழுதலாம் பாருங்க. அப்போது போலி, இதோட போலி, இதோட டூப்ளிகேட்டு தாங்க இது. அஞ்சு அப்படின்னு எழுதுவோம். இதுக்கும் வந்துட்டு நம்மளுக்கு முதல் போலி, இடைப்போலி, கடைப்போலி அப்படின்ட்டு வருங்க. அதெல்லாம் செப்பரேட் செப்பரேட்டாக எடுத்தால் உங்களுக்கு நல்லா கிளாரிட்டியாக இருக்கும். இப்போ நான் இப்போதைக்கு என்னென்ன இருக்குங்கிறத சொல்லி தந்துடுறேன். சரிங்களா? போலி, இதுதாங்க போலி. ஒன்றை போலவே இருக்கிறதாங்க போலி. ஐ அஞ்சு ஐந்து. சரிங்களா? அடுத்து இப்போது தமிழ் எழுத்துக்கள் வந்துட்டு நம்ம வந்து அதோட அடிப்படை என்னன்னு பார்த்துடலாம். தமிழ் எழுத்துக்களோட அடிப்படை என்னென்னா எழுத்து. ஃபஸ்ட்டு எழுத்து, எழுத்து என்னன்னு வச்சுக்கலாம், ஒரு கல்லுன்னு கா வச்சுக்கலாம். இது ஒரு எழுத்து. எழுத்து. சொல், சொல்லுனா இப்படி முழுமை முற்று பெற ஒரு கல் அப்படின்னு ஒரு சொல்லாக வருது இல்லைங்களா? அடுத்து என்னங்க? சொற்றொடர். இதுதான் அடிப்படைங்க. ஒரு தமிழ் எழுத்துக்களில் அந்த மூணு தான் ஒரு மொழியோட அடிப்படை உறுப்புகள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சொற்றொடர் எப்படி சொல்லலாம்? கல் கடினமானது அப்படி வச்சுக்கலாம். கடினமானது.
கல் வந்து கடினமானது. இது எப்படி வருது? ஒரு சொற்றொடர் மாதிரி வருதுங்களா? இது நான் ப்ரிப்பேர் பண்ணல, அதனால தான் யோசிச்சு யோசிச்சு சடனாக யோசிச்சு இது பண்ணிகிட்ருக்கிறேன். எழுத்து அப்படிங்கிறது கா, சொல்லுங்கிறது கல், சொற்றொடருங்கிறது இந்த மாதிரி கல் கடினமானது அப்படிங்கிற ஒரு வார்த்தை மாதிரி வருது இல்லைங்களா? இதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொழியின் அடிப்படை உறுப்புகள். இவையெல்லாம் என்ன? மொழியின், என்னடா அது கலர் மாற மாட்டேங்குது. ஓகே, மொழியின் அடிப்படை உறுப்புகள். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போது நம்ம சொல் அப்படின்னு ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா? இந்த சொல் அப்படிங்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பல்வேறு பெயர்கள் இருக்குது. சரிங்களா? என்னென்னா மொழி, பதம், கிளவி, வார்த்தை இப்படின்னு பலவாறு இந்த சொல்லை வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? சொற்றொடரை, ஒரு சொற்றொடரை வாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொற்றொடரை என்னன்னு சொல்லுவாங்க? சொல் தொடர்னு எழுதலாம், சொற்றொடர்னு எழுதலாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? வாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்க. இப்போ இதாங்க பேசிக் வகுப்பு. இப்போ உங்களுக்கு என்னென்னலாம் நடத்தியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும். தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும். அது என்னென்ன? எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். சரிங்களா? இதில் வந்துட்டு என்ன சொன்ன, எழுத்திலக்கண பிரிவுகள் வந்து நன்னூலார் வந்துட்டு பனிரெண்டு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம். எண், அப்புறம் பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை, முதல், ஈறு, இடைநிலை, போலி, வேற என்னங்க போலி, நாலா பத்தாயிடுச்சுங்களா? அடுத்து பதம், புணர்ப்பு, இந்த மாதிரி பனிரெண்டும் வந்துட்டு எழுத்திலக்கண பிரிவுகள்னு பார்த்தோமா. இதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அதை வந்து நான் உங்களுக்கு இனி ப்ரீஃபாக வந்துட்டு பின்னாடி வந்து ஃபுல்லாக சொல்லித்தரேன். சரிங்களா? சரிங்க. அடுத்து நம்ம இது பேசிக், இது எல்லாருக்கும் தெரியும், நம்ம காலையிலேயே பார்த்துட்டோம். இருந்தாலும் நான் இப்போ இதோட அடிப்படைங்கிறனால சொல்லி கொடுத்துட்றேன். உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு உங்களுக்கே தெரியும். அ ஆ இ ஈ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. அடுத்து மெய் எழுத்துக்கள், காங்கா சானா மெய் எழுத்து. ஓகே ஓகே இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு பதினெட்டு எழுத்துக்கள் இருக்குது. இது வந்து வல்லின எழுத்து, மெல்லினெழுத்து, இடையினம். பாருங்களேன், இது நீங்கள் சின்ன வயசில் படித்ததாங்க. க ச ட த ப ர. இதுக்கு மேலே புள்ளி வச்சுக்கணுங்க. புள்ளி வச்சா என்ன சொல்லியிருக்கேன்? அரை மாத்திரை அளவு. கசட தபர ஞனன நமன ங ஞ ந ந ம ந. இதுக்கு மேலே புள்ளி வச்சுருங்க. சரிங்களா? அடுத்து யரள ய ர ல வ ழ ழ. பொதுலகரம். இது வந்து பொது லகரமுங்க. இது வந்து சிறப்பு லகரம். இது வகர லகரம். சரிங்களா? பதினெட்டு பதினெட்டு எழுத்துக்கள். வல்லினம், மெல்லினம், இடையினம். இது வந்து பிறப்பு பிறக்கக்கூடிய அந்த இடங்களை வந்து நான் நெக்ஸ்ட் வகுப்பில் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே, இன்றைய வகுப்பு வந்து முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு நான் இது வரைக்கும் இயல் ஒன்று ஃபுல்லாகவுமே நடத்தி போட்டிருப்பேன். அதெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. நாளைக்கு நான் ஒரு செகண்ட் இயல் வந்துட்டு எடுத்து போடுறேன். சரிங்களா? நைட்டுக்குள்ளே வந்துடும் வீடியோ. ஏன்னா நான் உங்களுக்கு பகலில் போகிறேன்னு சொல்லியிருக்கேன். பட் இந்த வீடியோ மட்டும் உங்களுக்கு மார்னிங்கே வந்துருங்க. ஓகேங்களா? நான் கொஞ்சம் வெளியில் போக வேண்டியிருக்கு. அதனால் உங்களுக்கு மார்னிங்கே இந்த வீடியோவை நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன். நல்லா படிங்க, தைரியமாக படிங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி தான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போ இருந்தே படிக்க தொடங்கிடுங்க. நான் உங்களுக்கு இப்போ எப்படிங்க ஒரு இயல் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சிலபஸ் அடிப்படையில் நான் உங்களுக்கு இலக்கணமையும் நடத்தி போடுறேன். அப்புறம் வீக்லி ஒரு ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்துட்டு ஒரு திருக்குறள் அதிகாரம் வந்து நான் உங்களுக்கு எப்படி கேள்வி கேட்டாலும் எப்படி அட்டன் பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய ப்ரீவியஸ் கொஸ்டினை வச்சு நான் உங்களுக்கு அந்த திருக்குறள் அதிகாரம் நடத்தி போடுறேன். சரிங்களா? அப்புறம் வந்து மேக்ஸ் சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்கேன். மேக்ஸும் கண்டிப்பாக சொல்லித்தருவேன். ஓகேங்களா? தைரியமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க, மனசு விட்டுறாதீங்க. நிறைய பேர் வந்துட்டு வீட்டில் எக்ஸ்கியூஸ் கேட்டெலாம் படிச்சுட்ருப்பீங்க. ஆனால் நிறைய பேர் வீட்டில் படிக்கவே வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம்தாங்க. மனம் தளராமல் இருங்க. எப்படி நம்ம ஃபீஸ் பே பண்ணுறது அப்படி இப்படின்னு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃப்ரீன்னு சொல்லக்கூடாதுங்க. நான் வந்து என்னோட சிஸ்டர் பிரதருக்கு எப்படி சொல்லிக் கொடுப்பேன், இப்போ பக்கத்து வீட்டில் இருந்தாங்கன்னா சொல்லித்தர மாட்டாங்களா, அந்த மாதிரி நினச்சி தான் நான் சொல்லித்தரேன். தைரியமாக இருங்க. நான் உங்களுக்கு ஃபுல் கிளாஸ் ஃபுல் இலக்கணம் நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் எடுத்து போடுறேன். தைரியமாக இருங்க. ஓகேங்களா? எதுக்கும் பயப்படாதீங்க. நம்ம கண்டிப்பாக வந்து ஒர்க் வாங்கலாம். சரிங்களா? எனக்கு ஒரு சந்தோஷம் தானுங்க, என்னால் நீங்கள் ஒர்க் வாங்குறீங்க அப்படிங்கும்போது. கண்டிப்பாக நம்ம அச்சீவ் பண்ணியே தீருவோம். தைரியமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. ஃபஸ்ட் நம்பிக்கை தான். சம்டைம்ஸ் நம்ம நம்பிக்கை இழப்போம், இழந்தாலும் பரவாயில்ல, நம்ம திரும்ப வந்துட்டு அந்த அதிலேருந்து மீண்டு வரணும். அப்படி நீங்கள் மீண்டு வர்றதுக்குரிய ஒரு ஊன்றுகோலாக நான் இருப்பேன். தைரியமாக இருங்க. இப்போ நானும் வந்துட்டு ரொம்ப ஈஸியாலாம் ஒன்று இந்த ப்ரிலிம்ஸ்லாம் கிளியர் பண்ணலைங்க. குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ் பற்றி உங்களுக்கே நல்லா தெரியும். அது வந்து நிறையா அழுதுருக்கேன், இது ஏன் படிக்க வந்தோம், பட் அப்படி யோசிக்கக்கூடாது. இருந்தாலும் அது ரொம்ப பெரிய கஷ்டமாக, நிறைய டேட்டாஸ் மனசில் வச்சுக்கிறதுல ரொம்ப பெரிய கஷ்டமாக தான் எனக்கு இருந்துச்சு. பட்டு என்ன பண்ணுறது, நம்ம இதை நோக்கி வந்துட்டோம், அச்சீவ் பண்ணி தான் ஆகணும் இல்லைங்களா? ஓகே, நான் கொஞ்சம் பேசும்போது நிறைய கிறுக்கிட்டேன், மன்னிச்சிக்கோங்க. உங்களை மாதிரி நிறையா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு நிறைய எக்ஸ்கியூஸ் கேட்டு படிக்க முடியாமல் வந்து ஃபீல் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறது இதுக்கு மேலே அப்படின்னு யோசிச்சுட்ருப்பாங்க. ஏன்னா வெளியில் வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இலக்கணத்துக்கு. நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் படிக்கட்டும் இல்லையா? உங்களால் அவங்க பாஸ் பண்ணால் உங்களுக்கு சந்தோஷம் தானேங்க. சரிங்க, நான் ரொம்ப ஜாஸ்தி பேசுகிறேன்னு நினைக்கிறேன். போய் படிங்க, டெய்லி படிங்க. இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க. டெய்லி ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் கிடைக்கிறதுனால பரவாயில்ல, படிங்க. அப்போ தான் கடைசியில் சிறுதுள்ளி பெருவெள்ளம். ஆமாம் தானேங்க? ஸோ இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா பின்னாடி உங்களுக்கு பேர்டன் இல்லாமல் இருக்கும். நீங்கள் அப்போ உட்காந்து மொத்தமாக போட்டுலாம் படிக்கவே முடியாது கண்டிப்பாக. நம்ம வீட்டில் அப்போ தான் பிரச்சனையை கிளப்பிட்டுருப்பாங்க, சரிங்களா? அதனால் தைரியமாக இருங்க, படிங்க. ஓகேங்க, thank you so much.